வணக்கம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து நேற்று விடுதலை ஆயிருக்கிறாரு. பல சிக்கலுக்கு பிறகு, பல இன்னல்களுக்கு பிறகு வந்து அவர் வந்து நேற்று விடுதலை ஆயிருக்கிறாரு. என்ன நடந்தது சம்பவம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் சுருக்கமா பார்ப்போம், விரிவா பார்க்கண்டா, கொஞ்சம் சுருக்கமாவே பார்ப்போம். அதாவது கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி மரியாதைக்குரிய ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து திரு திருமாவளவன் அவர்களை வந்து நிறைய விமர்சித்து அவர் வந்து பேசிட்டு இருந்தாரு. அதாவது அவருடைய அந்த பறையர் அவர்களுடைய மீட்டிங்லையும் அந்த பொதுக்கூட்டங்கள் நடத்தக்கூடிய அந்த கூட்டம் நடக்கும் இல்லையா, அந்த மீட்டிங்லையும் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து கடுமையாக விமர்சித்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. பல ஊடகங்களையும் அப்புறம் வந்து யூடியூப் சேனல்களையும் வந்து கடுமையாக விமர்சித்து பேசிட்டு இருந்தாரு. அதுல குறிப்பா சொல்ல போனா பட்டியலின மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த சப்ளான்ல ஒரு நூத்தி இருபத்தோரு நூத்தி இருபது கோடி ரூபா ஒதுக்கி இருக்காங்களாம். அந்த ஒரு நூத்தி இருபது கோடியில வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபா தான் செலவு பண்ணியிருக்காங்களாம். மீதி கோடி ரூபாய் வந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்படி திருப்பி அனுப்பப்பட்டதை வந்து இந்த திருமாவளவன் அவர்கள் வந்து அதை பத்தி எந்த கேள்வியுமே கேட்கல. அது இதே மாதிரி நூத்தி இருபது கோடி மாதிரி பல ஆயிரம் கோடிகள் வந்து இந்த மாதிரி சப்ளான்ல வந்த காசு வந்து ரிட்டர்ன் அனுப்பப்பட்டிருக்குது. அவங்க வந்து எம்எல்ஏவாக இருந்து, அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து டிஎம்கேல இருக்கிறார்களே, பதவியில இருக்கிறார்களே, ஆட்சியில இருக்கிறாங்க, அதிகாரத்துல இருக்கிறாங்க இல்லையா, இப்படி அவங்க அதிகாரத்துல இருந்தும் பட்டியலின மக்களுக்காக வந்த அந்த சப்ளான்ல வந்த நலத்திட்டங்களை அந்த பணங்களை வந்து திருப்பி அனுப்பப்பட்டதை பத்தி ஒரு கேள்வி கூட அவங்க வந்து எதிர்த்து கேட்கல. இப்படி அதாவது அவர்கள் வந்து ஜாதி அந்த ஜாதி மக்களுடைய போர்வையில ஒளிந்து கொண்டு அந்த மக்களுக்கு வந்து கெடுதல் தான் செய்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி கடுமையாட்டு விமர்சனம் பண்ணிட்டு வந்தாரு மரியாதைக்குரிய ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள். இந்த சூழ்நிலையில வந்து செப்டம்பர் மாசம் ஆறாம் தேதி காலையில டிஜிபி அலுவலகத்துல அலுவலகத்துல வந்து அவர் ஒரு புகார் கொடுக்க போறாரு ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள். அப்போ அங்க புகார் கொடுக்க போன இடத்துல வந்து திருமாவளவன் அவர்களுடைய குண்டர்கள் வந்து அவரை தாக்குறாங்க. ஆஹ் திருமாவளவன் அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லியே தாக்குறாங்க. அப்ப அந்த டிஜிபி அலுவலகம் முன்னாடி எவ்வளவு காவல்துறையில் இருக்கும் அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா அங்க வந்து ஒரே ஒரு போலீஸ்காரங்க வந்து போலீஸ் மட்டும்தான் வந்து அந்த பிரச்சனையை வந்து விலக்கி விடுறாங்க. ஆஹ் திருமாவ திருமாவளவன் ஆட்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அவரை ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை வந்து தாக்குறாங்க. கடுமையான கம்பை வச்சு தாக்குறாங்க, கையை வச்சு அடிக்கிறாங்க, செருப்பை வச்சு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து ஆரம்பத்துல வந்து விலக்கி விலக்கி விடுறாரு. ஆனா வந்து மோதுத மோதல் வந்து முற்றி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் ஒரு கட்டத்துல வந்து அவர் தன்னை கா தற்காத்துக்காக ஒரு கத்தியை, அவர் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி இருக்கு, அதை வச்சுட்டு அவர் தாக்க முயற்சிக்கிறாரு. ஆனா அதுல வந்து யாருக்கும் எந்த காயமும் ஏற்படலை. அவர் அந்த பொருள் ஆயுதத்தை எடுத்த உடனே அங்கிருந்து அவங்க தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஒரு சின்ன பொருளை எடுத்த உடனே அவங்க தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஓடி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களே வாண்டடா போயிட்டு திருமாவளவன் குண்டர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களே வாண்டடா போயிட்டு ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து எங்களை காயப்படுத்திட்டாரு, வெட்டிட்டாரு, ஒரு பயங்கரமான ஆயுத ஆயுதத்தை வச்சு எங்களை தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை கொடுக்குறாங்க காவல் நிலையத்துல. அப்போ மெரினா காவல் நிலையத்திலிருந்து ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை வந்து கைது பண்றாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி மூர்த்தியார் அவர்கள் வந்து இது ஒரு சப்ப கேஸு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, ஏன்னா அவர் வக்கீல் இல்லையா, அவர் வக்கீலாகவும் இருக்கிறாரு, இது வந்து பெருசா ஆகாது, குண்டர் சட்டம் வரைக்கும் போகும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்க மாட்டார். ஆரம்பத்துல அவர் சாதாரணமா போயிருக்கிறாரு. போன இடத்துலதான் பிரச்சனை வலு வலுப்பெறவே அப்புறம் வந்து அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகுது. ஸ்டாலின் மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாரு. பல டெஸ்ட்டுகள் எடுக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் வந்து அறிவுரை கூறுறாங்க. ஆனா காவல்துறையில இருந்து என்ன பண்றாங்க, வம்படி அவரை வந்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி எடுத்து அவரை இழுத்து கொண்டு போயிட்டு வழக்கு தொடர்ந்து அவரை வந்து ஜெயிலில் அடைக்கிறாங்க. குண்டர் சட்டம் அவர் மீது பாய்ச்சப்படுது. இதற்கு பிறகு மூர்த்தியார் அவர்கள் வந்து பல கட்டமாட்டு அவர் போராடுறாரு. பிணை எடுப்பதற்காக, பிணை கிடைக்கிறதற்காக அவர் நிறைய விஷயங்கள்ல வந்து அவர் போராடுறாரு. அவரால் முடியல. நிறைய பொங்கலுக்கு முன்னாடி அவர் ரிலீஸ் ஆயிடுவார், வெளியே விடுதலையாகி வெளியே வந்துருவார் அப்படிலாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் அந்த திருமாவளவன் அவர் வந்து திமுகவில் இருந்துகிட்டு அவர் ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க இல்லையா, அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை வந்து தொடர்ச்சியாட்டு உள்ள வைக்கிறாங்க. அதுக்குண்டான வேலைகளை அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவர் வக்கீலாக இருந்த இருந்து அவர் வக்கீல் ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வக்கீலாக இருக்கும்போதே இவ்வளவு பிரச்சனை, அவராலே வெளியே வர முடியாத அளவுக்கு அவங்க வந்து ஒரு வலுவாட்டு ஒரு பிரச்சனையை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு வந்து கடும் போராட்டத்துக்கு பிறகு பல தலைவர்கள் வந்து அவர்களை சந்திக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா சீமான் அவர்களும் போய் நேர்ல போய் சிறையில போய் சந்திச்சு வந்திருக்கிறாரு. அதற்கு பிறகுதான் வந்து அவருடைய அந்த வழக்கு வந்து இவங்க கையில இருந்து எடுக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்து எடுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில இருந்து யாரு, அப்புறம் அந்த நம்ம ரூபன் செல்வராஜ், நாம் தமிழர் வழக்கர் வழக்கறிஞர் பாசறையின் மாநில செயலாளர் இருக்கிறார் இல்லையா, அவரு அவரு மறு மேலும் நிறைய பேர் அந்த வழக்கு முன் எடுத்து வந்து வாதாடுறாங்க. வாதாடி வந்து என்ன பிரச்சனைனா, நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்குது. அங்க அந்த வழக்கு என்ன தொடர்ந்து இவங்க என்ன சொல்லி அந்த வழக்கை போட்டிருக்காங்க அப்படின்னா, தனி மத தனி மனித வெறுப்பின் காரணமாகவும் அரசு அரசின் ஒடுக்குமுறை காரணமாகவும் இந்த குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்குது. ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து இது ஒரு பொய்யான குற்றச்சா பொய்யான வழக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வாதாடுறாங்க. இந்த வழக்கை வந்து விசாரித்த நீதிபதி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிடத்துக்கு மேல வந்து இந்த விசாரணை போயிட்டு இருக்குது. ஆஹ் வழக்கை விசாரித்த நீதிபதி வந்து ஆஹ் சரியாதான் சரியாதான் இருக்குது. அதாவது அரசு வெறுப்பின் காரணமாகவும் தனி மனித வெறுப்பின் காரணமாகவும் தான் அந்த வழக்கு பிணையப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நேற்று பிணை கொடுத்துருக்குறாங்க ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுக்கு. நேற்று வந்து ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து விடுதலையாகி வெளியே வந்திருக்கிறாங்க. இதுல நிறைய பேருக்கு சந்தோஷம் வந்திருக்குது. ஆனா திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இப்போ வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா, திருமாவளவன் அவர்களுடைய அந்த உச்சி கொடுமி இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுடைய கையில இருக்குது. இனிதான் ஆட்டமே இருக்குது. திருமாவளவன் அவர்களுடைய பாடு ரொம்ப சங்கடம் தான். ஏன்னா இவர் சம்பவத்துக்கு முன்பே, இவர் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே அவர் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. நிறைய ஊழல்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அதிகாரத்துல இருந்துகிட்டு, பட்டியலின மக்களுக்கு வந்து அவங்க வந்து க- துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சித்து பேசிட்டு இருந்தாரு. இப்போ அவரால் உள்ள போயிருக்கிறார்களே, அவருக்கு சிறையில வந்து கடுமையான சோதனைகளை அவர் வந்து சந்தித்திருப்பாரு. ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சிறையில இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு நேற்று விடுதலை வெளியே வந்திருக்கிறாரு. இனி வந்து வச்சு செய்வார் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து சொல்லவே வேண்டாம். அவர் ஒரு வழக்கறிஞர். இனி வந்து எப்படி அந்த அஹ், இந்த பிரச்சனையை கொண்டு போகணும் அப்படிங்கிறத பத்தி அவருக்கு நல்லாவே தெரியும். இனி அரசியல் இந்த தேர்தல்னு ரெண்டு மாசம் தான் இருக்குது. இந்த ரெண்டு மாசத்துக்கு இடையில வந்து திருமாவளவன் அவர்களை வந்து அவர் வச்சு செய்வாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பாப்போம் எப்படி இந்த நகர்வு போகுது அப்படின்னு. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து நீங்க தயவு செய்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.